புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த இனிய காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு neram nalla neram நிகழ்ச்சியில உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதகம் சார்ந்த பல்வேறு சந்தேகங்களுக்கு விளப்பு விளக்கம் அளிப்பதற்காக நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வாங்க சார், நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். கேளுங்கம்மா.
மகிழ்ச்சி சார். இப்போ வந்து நம்ம யாரை கேட்டாலும் மகிழ்ச்சியா இருக்கோமா அப்படிங்கிறத தாண்டி மன அழுத்தம் தான் இப்போ எல்லாருக்குமே இருக்கு. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மன அழுத்தம் இல்லாதவங்களே இல்லை அப்படின்னே சொல்லலாம். தொண்ணூறு சதவீதம் எல்லாருமே மன அழுத்தத்துல தான் இருக்காங்க. இந்த மன அழுத்தம் காலப்போக்கில் மன நோயா கூட மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இதுக்கு ஜாதகத்துல இதுக்கான பலன் வந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுமா? கோள்களுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம்?
நல்லதுமா. அதாவது முதல்ல என்ன கேட்டிங்கன்னா பாசிட்டிவ் நோட். நாலு பேரை பார்க்கும்போது நீங்கள் நல்லா இருக்கீங்களா நீங்கள் கேட்குறீங்க பாருங்க, அந்த வார்த்தை அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு பாயுது.
ம்
இப்போது நம்ம நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவங்க நம்மளுடைய நேரடியாக வராங்க பாருங்க அன்பர்கள். எங்களுடைய உள்ள நுழையும் போதே அலுவலகத்தில் நம்மளை பார்க்க உள்ள நுழையும் போதே சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு தான் வராங்க.
ம்
ஸோ அந்த பாசிட்டிவ் வைப் பரவுது. சிலருக்கு என்ன ஆகுதுன்னா மனசில் வந்து ஒரு அழுத்தம் நின்றுக்கிட்டு ஜாதகத்தில் சந்திரன் சனி சேர்க்கை இருக்கும். சந்திரன்கிற அந்த கிரகம் ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பில் இருக்கும். கடக ராசியில் ஏதாவது ஒரு தீய கோள் இருக்கும். இப்படியெல்லாம் சில காரணங்கள். அப்படி வந்து இல்லைன்னா ஐந்தாவது ஸ்தானம் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கும். இப்படி உள்ளவங்களுக்கெல்லாம் மனசுல வந்து ஒரு அழுத்தம் வருது. காலப்போக்கில் நீங்கள் சொன்ன மாதிரி அது மன நோயாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அப்போ இதுக்கு என்ன செய்யலாம்னா முதல்ல ப்ராக்டிஸ். நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக நம்மளை வச்சுக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ், எப்பவுமே மலர்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ப்ராக்டிஸ் கொண்டு வரணும். நமக்கு இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, நாம் கொஞ்சம் புலம்புறோம். அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப சந்தோஷமாக பேசுவாங்க, சிலர் தன்னுடைய வாழ்க்கை குறைய நினைச்சே புலம்புவாங்க.
ம் ம் ம்
அப்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் உறவுகள் எல்லாம் கொஞ்சம் விலகி போயிடுது. அப்போ இவங்கெல்லாம் ஒரு நல்ல மன சந்தோஷமாக நம்ம நம்ம பேசணும்னு வச்சுக்கணும். இதுக்கு வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் மன நோயாக மாறுது பாருங்க. இப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு, மனநோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு அடிப்படையான ஒரு பரிகாரம் அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்திருக்கக்கூடிய கோயில்கள் பாருங்க.
உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்ல எங்க அரச மரமும் வேப்ப மரமும் இணைஞ்சிருக்கோ அந்த கோயில்ல போய் நீங்க அந்த மரங்கள், அந்த மரத்தின் கீழ் இருக்கக்கூடிய தெய்வங்கள் என்ன சாமி இருக்கோ அந்த சாமியை கும்பிட்டு பாருங்க. தொடர்ச்சியா நீங்க வழிபாடு செய்கிற போது உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய அழுத்தமெல்லாம் விலகிடும். அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்திருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு பண்ணி பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் வெகுவாக குறையும், உங்களுக்கு நல்ல பலன் தெரியும்.
மன அழுத்தம் குறையறதுக்கு எளிமையான ஒரு பரிகாரம் சொன்னீங்க சார், வழிபாடு முறை சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். முதல் நேயர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பெரியதல்லப்பாடியிலிருந்து விஜயா பேசுகிறேன். என்னுடைய ரெண்டாவது மகனுக்காக திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு சொல்லிட்டு அனைத்து கடவுளையும் ஆசீர்வாதம் வேண்டி கேட்குறேம்மா.
மகிழ்ச்சிமா, கண்டிப்பா நிறைவேறுமா. யாருக்காக கேக்குறீங்க?
என்னுடைய இரண்டாவது மகன் வினோத்குமாருக்காக கேட்குறேம்மா.
ஓகே, அவர் பிறந்த தேதி சொல்லுங்க, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
பதினெட்டு ரெண்டு தொண்ணூற்றி நாலு மாசி மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை.
ஆ, பொறுமையா சொல்லுங்கம்மா, இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
பதினெட்டு ரெண்டு தொண்ணூற்றி நாலுமா,
பதினெட்டு ரெண்டு தொண்ணூத்தி நாலு.
மாசி மாதம் ஆறாம் தேதி
ஆ ஓகேம்மா, மார்ச் மாதம் ஆறாம் தேதி. ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமைமா. உங்க நட்சத்திரம் ராசி சொல்லுங்க.
மேச ராசி, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்.
மேஷ ராசி, கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். லக்னம் தெரியுமா?
ஆ, கும்ப லக்னம்மா.
கும்ப லக்னம். சரிம்மா.
காலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம்மா.
ஆறு மணி ஐம்பத்து ஆறு நிமிடம்.
ஆம்புடி. ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம்.
ஓகேம்மா, காலையில்.
ஆம்புடி
ஓகே. ம்,
ஆம்புடிமா.
என்ன கேள்வி கேட்குறாங்க?
அவங்களுடைய இரண்டாவது மகனுக்கு திருமணம்.
என்னுடைய
இல்லை, இது இரண்டாவது மகளுடைய ஜாதகம். மகனா மகளா?
மகன்.
மகன்.
மகன் மகன்
மகன் மகனுடைய திருமணம் எப்போன்னு உங்களுக்கு தெரியணும்.
மகன் மகன்.
சரிம்மா, மகிழ்ச்சிமா. அதாவது கும்ப லக்னம் மேஷ ராசியில பிறந்திருக்கிறாரு. இப்போ இவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா இப்போ இவருக்கு ராகு திசை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ராகு திசைங்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடங்கி ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் இவருக்கு ராகு திசை தான். அதில் வந்து இவருக்கு இப்போ சனி புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த ஜாதகத்துடைய அமைப்பு என்னன்னு பாருங்க. சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் இவருக்கு இந்த ஆண்டுடைய இறுதியில ஆரம்பிக்குது. அப்போ இவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜாதகத்தில் கும்பத்தில் சுக்கிரன் இருக்காரு. அப்போ இவருடைய ஜாதகப்படி இவருக்கு திருமணம் அப்படிங்கிறது காலதாமத திருமணம் என்பது மிக நல்லது. ஜாதகத்தில் இரண்டு திருமணம்ங்கிற அமைப்பு இருக்கு. இவங்களை மாதிரி ஜாதகங்களில் கால தாமதமாக திருமணம் நடந்துச்சுன்னா அந்த திருமணம் ஒரு திருமணமாக நின்றும். சீக்கிரம் திருமணம் செய்யக்கூடியவங்களுக்கு பிரச்சனை வருது. அதனால டிலேயாக திருமணம் ஆகுதே ரொம்ப லேட் ஆகுதேங்கிற கவலை நீங்கள் பட வேண்டாம். இவங்களுக்கு தெய்வத்துடைய உதவி இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷம் விலகணும். இவங்களுக்கு எதை தொட்டாலும் இவருக்கு ஒரு தடை வந்துக்கிட்டே இருக்கு. அது படிப்பாக இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், திருமண விஷயமா இருக்கட்டும், எதை தொட்டாலும் அங்கே ஒரு தடை இருக்கும். இந்த தடைகள் வந்து இவருக்கு நீங்கணும். நாகதோஷம் ஜாதகத்தில் இருக்கு, அந்த தோஷமும் விலகணும். அப்படி விலகினா தான் இவருக்கு திருமணம் கைகூடி வருமா. இப்போ ராகு திசையும் நடக்குது. அப்போ இவர் என்ன செய்யணும்னா, பெண் தெய்வங்கள், குறிப்பாக கையில் பாம்பு வச்சிருக்கும், தலையில பாம்பு வச்சிருக்கும், இடுப்புல பாம்பு அணிஞ்சிருக்கும், இந்த மாதிரியான தெய்வங்கள் இருக்கு பாருங்க, பெண் தெய்வங்கள். அந்த பெண் தெய்வங்களை சென்று இவர் வழி வழிபாடு செய்யணும். குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் அந்த பெண் தெய்வத்திற்கு பசும்னை தீபம் ஏற்றி இவர் வழிபாடு பண்ணிக்கிட்டு வரணும். ஏழு தீபம் ஏற்றணும் வெள்ளிக்கிழமைகளில். அப்படி இவர் வழிபாடு செய்து கொண்டு வருகிற போது இவருக்கு இருக்கக்கூடிய தடை விலகுமா. திருமண தடை விலகி திருமணம் வரக்கூடிய ஆண்டு நல்ல முறையில் கூடி வரும். பெண் மேற்கு திசையிலேருந்து வருவாங்கம்மா. வாழ்க்கை நல்ல முறையாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்மா, நன்றி கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
மேடம் நான் தருமபுரிலேருந்து பேசுகிறேன் மேடம். என் பேர் கிருஷ்ணன் மேடம்.
ஓகே சார், யாருக்காக கேட்குறீங்க?
எனக்காக தான் கேட்குறேன் மேடம்.
ஓகே, நீங்க பிறந்த உங்களுடைய பிறந்த தேதி, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மேடம்.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஓகே, எண்பத்தி எட்டு. உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் சொல்லுங்க சார், உங்களோட ராசி நட்சத்திரம்.
பிறந்த நேரம் மேடம் பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
ஓகே.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்ப லக்னம் மேடம்.
ம் ம் ரிஷபராசி,
மிருகசீரிஷ நட்சத்திரம் பாதம் ஒன்று, கும்ப லக்னம் மேடம்.
பாதம் ஒன்று, கும்ப லக்னம். ஓகே சார், என்ன கேள்வி சார்?
ஆமாம் மேடம். மேடம் எனக்கு திருமணம் எங்கே போனாலும் தாமதமாக ஆகுது மேடம், எதுவுமே அமைய மாட்டேங்குது.
ம்
அப்புறம் வேலை எதுவுமே எங்கே போனாலே நடக்க மாட்டேங்குது மேடம். இது ரெண்டு கேள்வி மேடம்.
கவலைப்படாதீங்க, நிச்சயமா உங்களுடைய கேள்விக்கு சார் ஒரு நல்ல பதில் கொடுப்பாங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியை கவனிங்க சார்.
நண்பரே வணக்கம்.
ஆ ஐயா வணக்கம் ஐயா.
உங்களுடைய கவலை எனக்கு மனக்கவலை புரிகிறது. இதில் என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, லக்னத்தில் ராகு, ஏழுல கேதுன்னு ஒரு அமைப்பு இருக்குங்க.
சரிங்க. ம்
ரெண்டாவது மாந்தி அமர்ந்த ஜாதகம், லக்னத்தில் மாந்தி இருக்குது.
சரிங்க.
இது மிகப்பெரிய ஒரு தடையை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டே இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சில குடு இந்த மாதிரியான ஜாதகம் இருக்கக்கூடிய குடும்பங்களில் தகப்பனுக்கு அப்பாவுக்கும் மைய பையனுக்கும் இடையில உறவு சரி இருக்காது. ஒருத்தர் சொன்னால் ஒருத்தருக்கு பிடிக்காது, இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் ஒரு பிரிவை கொடுத்துருது. அந்த மாதிரியான ஜாதகமாக இது இருக்குது. ஸோ பித்ரு தோஷமும் ஜாதகத்தில் இருக்குது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ லக்னத்தில் ராகு ஏழுல கேது இருக்கிற போது உங்களுக்கு வந்து கடுமையான தடைகள், வேலை வாய்ப்பு அமையிறதுலையும் கிடைக்குது. நீங்கள் உள்ளூரில் இருந்துக்கிட்டு வேலைக்கு ட்ரை பண்ணாதீங்க. முதல் ஒரு சூட்சமத்தை ரகசியத்தை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய ஊரில், உங்கள் மாவட்டத்தில், உங்கள் மாநிலத்தில் இருக்கிற வரைக்கும் பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு வராது. ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க செய்யணும். ராகு என்பது ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள்கிட்ட எதிர்பார்க்குது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வெளி மாநிலத்திலேயோ வெளிநாடுகள்லையோ நீங்க வேலைக்கு முயற்சி செய்வதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கும். அதை தெரிஞ்சுக்கோங்க. சனிக்கிழமை அன்னைக்கு காலையில ஒன்பதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் உள்ள நேரத்தில் துர்க்கைக்கு தீபம் ஏற்றுங்க. நாலு தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. நாலு தீபம் ஏற்றுங்க. அப்படி துர்க்கையை வழிபாடு செய்து கொண்டு வருகிற போது உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கும், திருமணமும் கைகூடும். நல்ல வேலை அமைந்த பிறகுதான் இதுக்கு திருமணம். வேலை தான் தடையா இருக்கு, அதை புரிஞ்சுக்கிடுங்க. அதனால முதல்ல தீபம் ஏற்றி நல்ல வேலை அமையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. தொடர்ச்சியாக இந்த பரிகாரத்தை, இது வந்து ஆரம்ப கட்ட பரிகாரம், இதை செய்துட்டு எங்களை நேரில் ஒரு முறை சந்தியுங்கள். உங்கள் பிரச்சனைகள் தீர முழுமையாக வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram.
வணக்கம் மேடம், நான் மதுரையிலேருந்து ராஜேஸ்வரி பேசுகிறேன் மேடம்.
வணக்கம், கொஞ்சம் சத்தமா பேசுங்க. உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்கம்மா?
வணக்கம் மேடம், நான் மதுரையிலேருந்து ராஜேஸ்வரி பேசுகிறேன் மேடம்.
ஓகேம்மா, யாருக்கான கேள்வி இது?
இது எனக்காக தான் மேடம் கேட்கணும்.
சரி, நீங்க உங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மேடம்.
ஜனவரி இரண்டாம் தேதி.
ஆமாம் மேடம்.
ஓகே, வருடம்மா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று.
தொண்ணூத்தி ஒண்ணு. ஓகே, உங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ஆமாம் மேடம். என்னுடைய ராசி கடக ராசி, பூச நட்சத்திரம், கன்னியா லக்னம் மேடம்.
ம், பூச நட்சத்திரம், கடகராசி.
ம் கடகராசி.
ஓகே,
பிறந்த நேரம் இரவு பதினொன்று நாற்பத்தஞ்சு.
இரவு பதினொன்று நாற்பத்தைந்து.
ஆமாம் மேடம்.
ஓகேம்மா, உங்களுக்கு என்ன கேள்விமா?
மேடம், எனக்கு வருமானம் வரது, வேலை வாய்ப்பு ஏதாவது இப்போ வருமானம் வருது இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வரணும் மேடம். ஏதாவது ஒரு வேலை அமையணும்.
வருமானம் அதிகரிக்கணும் அப்படின்னு கேக்குறீங்க.
கடன் பிரச்சனை. ஆமாம், கடன் பிரச்சனைக்கு ஒரு கிடைக்கணும் மேடம்.
கடன் பிரச்சனையில இருக்கீங்க, வருமானம் அதிகரிக்கணும்.
சார் சார் கூட நான் ஏற்கனவே இது ரெண்டாவது முறை பேசுகிறேன்
பேசலாமா?
அம்மா வணக்கம்மா.
மேடம். சார் நல்லா இருக்கீங்களா?
எந்த ஊர்லேருந்து பேசுறீங்கம்மா?
மதுரையிலேருந்து ராஜேஷ்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லா இருக்கீங்களம்மா? அதாவது ரொம்ப நல்லதுமா.
நல்லா இருக்கேன் மேடம். நான்
உங்களுடைய ஜாதகம் பாருங்க, கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கீங்க.
ம்.
உங்களுடைய ஜாதக அமைப்பில் உங்களுக்கு சுக்கிரன் ராகு சேர்க்கை, சுக்கிரன் சனி சேர்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நிறைய ஒரு தடைகளை வாழ்க்கையில் சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த தடைகள், பொருளாதார பிரச்சனைகள் இதெல்லாம் நீங்கிறதுக்கு எப்போலேருந்து நீங்கும் நமக்கு அப்படின்னா, நீங்கள் நாங்கள் முன்னரே சொன்ன பரிகாரங்களை முதல்ல கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா பாருங்க. பரிகாரங்கள் திருப்தி படணும், அதுதான் இந்த ஜாதகத்தில் மிக முக்கியம்.
குறிப்பா ஒரு சின்ன மாற்றமாவது ஏற்படுமா அப்படின்னு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அருமையான குரு பயிற்சி மே மாதம் ஒன்னாம் தேதி வருது. அருமையான குரு பயிற்சி. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சி அடைகிறார். நம்முடைய புதுயுகம் தொலைக்காட்சியிலே நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக ஜோதிடர்கள் உட்கார்ந்து சொல்லியிருக்கோம். அதனால அந்த குரு பயிற்சி பலன்களை பாருங்க. உங்களுக்கு குரு பகவானுடைய அந்த பயிற்சி பல நன்மைகளை உருவாக்கி கொடுக்க போகுது, பொருளாதார தடைகளை விலக்குமா. இப்போ இந்த நிகழ்ச்சியில நாங்கள் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆரம்ப கட்ட பரிகாரங்கள் தான். இந்த பரிகாரங்களை செய்து பார்க்கிற போது ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு அந்த மாற்றம் மிகுந்த அளவில் தேவைப்படுகிறது அப்படிங்கிறவங்க எங்களை நேரடியாக சந்திக்கிறோம். ஒரு ஜாதகத்தை முழுமையாக பார்ப்பதற்குரிய நேரம் எங்களுக்கு இங்கே கிடையாது. சில குறிப்புகளைத்தான் சுட்டிக்காட்ட முடியும். அதனால நீங்க அடிப்படை பரிகாரங்களை சொல்றோம். அடுத்த கட்ட பரிகாரங்களுக்கு எங்களை நேரடியாக நீங்கள் சந்திக்கணும். முழுமையாக உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட நான் காத்திருக்கிறேன்மா. வாழ்த்துக்கள்.
இழந்த சொத்தை வந்து மீட்பதற்கு வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம சொத்தை வந்து இழந்துட்டோம், எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், சினிமாலேயே பார்த்துருப்போம் இல்லையா, நல்லா வாழ்ந்த குடும்பம் யார் கண்ணு பட்டுச்சோ இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான வழிபாடு சொல்லுங்க சார்.
அதாவது பொதுவாகமா நம்முடைய ஜாதகத்தில் நாலாவது ஸ்தானம் நம்முடைய சொத்துக்களை பற்றி சொல்லுகிறது. நம்ம அசையும் சொத்து அசையா சொத்துன்னு சொல்றோம் பாருங்களேன். அப்போ நம்முடைய சொத்துக்களில் வந்து இந்த அசை அசையா சொத்துக்களில் ஒரு இழப்பு வருகிறது அப்படிங்கிற போது ஒரு வீடு, நிலம், இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனையினால சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் போகுது.
ம்
சிலருக்கு பார்த்தீங்கன்னா மூதாதையருடைய சொத்து இருக்கும், அது வரணும்னு இருக்கும். ஆனால் குடும்பத்தில் உள்ள சண்டையில் யாருமே அனுபவிக்க முடியாமல் போயிடும். ஒரு அண்ணன் தங்கச்சி கடையில் சண்டை இருக்கும், சொத்து எனக்கு தான் வேணும்னு சிஸ்டர் கேட்பாங்க, இல்லை பிரதர் கேட்பாரு. ஆனால் ரெண்டு பேருமே அனுபவிக்காமல் வீணாக போய்கிட்டு இருக்கும்.
ம்
அடுத்தடுத்த தலைமுறைகள் கூட அனுபவிக்க முடியாதபடி பல பிரச்சனைகள் வந்து விடுகிறது. இந்த மாதிரி சொத்தை பல பேர் இழந்துடுறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையின்மையும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கு.
ம்
அப்படி வந்து சொத்துக்களை இழந்தவர்கள் அந்த மாதிரி தெய்வ அனுக்கிரகம் இருந்தால்தான் அந்த சொத்துக்களை மீண்டும் அனுபவிக்க முடியுது. சிலர் பாருங்க, வீடு கட்டியிருப்பாங்க, அதெல்லாம் வாழவே முடியாது, அப்படிப்பட்ட தடைகள் இருக்கும்.
ம் ம்
இப்படி எந்த விதமான சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் அதை ஒரு சொத்தையே நீங்க இழந்திருந்து அதை மீண்டும் பெறணும் அப்படின்னு நினைச்சாலும் முதல் விஷயம், மிக முக்கியமான விஷயம், குலதெய்வ வழிபாடு செய்வது. குலதெய்வ வழிபாடு செய்கிறோம்னா என்ன பண்றோம்? சாமியை கும்பிடுறோம், ஒரு பொங்கல் படைக்கிறோம், சாமிக்கு படைச்சு அதை வழிபடுறோம் பாருங்க. அப்படி பொங்கல் படைக்கிற போது அங்கு விறகு பயன்படுத்துறோம் பாருங்க, அதுக்கு கருங்காலி கட்டைகளை பயன்படுத்தணும். நம்ம முன்னோர்கள் இதை செய்துக்கிட்டு இருந்தாங்க. கருங்காலி கட்டைகளை வச்சு எரிச்சு தான் பொங்கல் வைப்பாங்க குலதெய்வங்களுக்கு. அப்படி ஒரு பழக்கம் நம்முடைய சமுதாயத்தில் இருந்துச்சு. அப்படி கருங்காலி கட்டைகளை எரித்து பொங்கல் தயாரித்து அந்த பொங்கலை தெய்வத்திற்கு படைக்கிற போது நமக்கு இருக்கக்கூடிய பங்காளி சண்டை, சொத்து சம்பந்தமான பிரச்சனை, இழந்த சொத்துக்களை மீண்டும் பெறக்கூடிய யோகமெல்லாம் அமையுது. அதை செய்து பாருங்க, வெற்றி காணுங்க.
அருமையான விளக்கம் சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு நேயர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக் வணக்கம் மேடம், நான் புதுக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே சார், யாருக்கான கேள்வி இது?
என் பையனுக்காக, மகனுக்காக பேசுகிறேன் மேடம்.
சரி, பையனோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
பெயர் வந்து பரிமளம் சார்.
ம் பிறந்த தேதி சொல்லுங்க சார்.
மார்கழி மாதம் பதினோராம் தேதி இருபத்தாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மேடம்.
ஆங்கில தேதி சொல்லுங்க சார்.
என்ன மேடம்?
ஆங்கில தேதி சொல்லுங்க.
இருபத்தி ஆறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
இருபத்தாறு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
ஆமாம் மேடம். இரவு பன்னெண்டு பதினா பதினஞ்சு மேடம், பதிமூணு மேடம்.
இரவு பன்னெண்டு பதிமூணு.
ஆமாம் மேடம்.
ஓகே சார். பிறந்த ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
மகர ராசி,
ஓகே
திருவோண நட்சத்திரம்,
ஓகே. லக்னம் தெரியுமா?
கன்னியா லக்கணம் மேடம்.
சரி, என்ன கேள்வி சார்?
மேரேஜ் கல்யாணம்.
சார் கிட்ட பேசலாம். இன்னொரு முறை கேளுங்க, என்ன கேள்வி?
திருமணம் திருமணம் லேட் ஆயிடுது மேடம்.
திருமணம் லேட் ஆகுது. கவலைப்படாதீங்க சார், உங்களுக்கு நல்ல ஒரு விளக்கம் கொடுப்பாங்க சார்.
ஆமாம் மேடம்.
தொடர்ந்து பேசுங்க.
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் சார்.
இவருடைய ஜாதகத்தில் இந்த ராகு கேதுவுடைய பாதிப்பு எனக்கு இதில் காட்டுது ஐயா. ராகு கேதுக்களுடைய பாதிப்பு, சர்ப்பதோஷங்களுடைய பாதிப்பு இருக்கிறதுனால ஒரு திருமண தடை நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இது விலகணும்னா ரொம்ப எளிமையாக நீங்கள் பரிகாரம் பண்ணலாம். என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, பிள்ளையார் இருக்கார் பாருங்க, பிள்ளையாருக்கு தேங்காய் மாலை போடணும். இந்த தேங்காய் மாலை அணிவித்து ஏழு தேங்காயாவது குறைந்தபட்சம் அந்த மாலையில் இருக்கணும். பலர் கேட்குறாங்க, தேங்காய் மாலை எத்தனை தேங்காய்கள் இருக்கணும், தேங்காய் மாலை போட சொல்றீங்களே அப்படின்னு கேட்குறீங்க. அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்தாற்போலையும் உண்டு. ஜென்ரலாக தேங்காய் மாலைனா பதினோரு தேங்காய்கள் இருக்கணும். இந்த அன்பருடைய ஜாதகத்தில் ஏழு தேங்காய்கள் இருக்கணும்னு இருக்கு. அந்த ஏழு தேங்காய்களை கட்டி தேங்காய் மாலையாக விநாயகருக்கு நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு வாங்க. அப்படி வந்து வெள்ளிக்கிழமைகள் இப்படி மாலை போட்டுக்கொண்டு வரலாம். விநாயகருக்கு யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவங்க பேரில் அர்ச்சனையும் செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா விரைவில் நீங்கள் கல்யாண பத்திரிகை கொடுத்துருவீங்க. கெட்டி மேளம் முழங்கும், நல்ல செய்தி வரும். வாழ்த்துக்கள்.
குழந்தையின்மை, குழந்தை பாக்கியம், இது வந்து உணர்வு சார்ந்த ஒரு பிரச்சனை சார். இது வந்து நிறைவேறுமா அப்படின்னு மொத்த ஒட்டுமொத்த குடும்பமும் சரி, சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயமும் சரி, அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கும்போது ரொம்ப கடினமான நாட்களை தான் அவங்க எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. காலத்தின் கையிலையும் தெய்வத்தின் கையிலையும் விட்டுற வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இதுக்கு என்ன வழிபாடு சார்?
இப்போ நிறைய குடும்பங்களில் இப்போ குழந்தையின்மை பிரச்சனை இப்போ அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமா. முன்னால் அப்படி கிடையாது. நம்ம சமுதாயத்தில் நிறைய குழந்தைகள், எங்கள் வீட்டில் அஞ்சு பேர், எங்கள் வீட்டில் ஏழு பேர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலமெல்லாம் போய் ஒரு குழந்தை பெறுவதற்கே இன்னைக்கு பெரிய தடை இருக்குது. காரணம் உடைய உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை சூழல்கள், வேலை சார்ந்த டென்ஷன், இதெல்லாம் காரணமாக இருக்குது. அப்போ இவங்களுக்கு வந்து நல்ல குழந்தை பாக்கியம் அமைவதற்கு தடை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்யணும்னா, நம்முடைய கோயில்களில் பள்ளியறை பூஜை நடக்கும். நம்ம அருகில் இருக்கக்கூடிய கோயிலில், சிவன் கோயிலில் நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜை, இரவு நேரத்தில் நடக்கக்கூடிய அந்த பூஜையில் கலந்துக்கிடணும். அந்த பள்ளியறை பூஜையின் போது ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கிட்டு அடிப்பிரதட்சணம் பண்ணணும். அந்த சிவன் கோயிலை அடிப்பிரதட்சணம் பண்ணணும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அந்த தம்பதிகள், யாருக்கு குழந்தை பாக்கியம் வேண்டுமோ அந்த தம்பதிகள் அடிப்பிரதட்சணம் செய்து வருகிற போது பன்னிரெண்டு முறை அடிப்பிரதட்சணம் செய்யணும். அப்படி அடிப்பிரதட்சணம் செய்கிற போது நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் அமையும். உங்களுக்கு உள்ள கிரக ரீதியான தடைகள் விலகும், நல்ல செய்தி உங்களுக்கு வரும், புத்திர பாக்கியம் உண்டாகும்.
மகிழ்ச்சி சார், தொடர்ந்து பேசலாம். ஒரு காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க, யாருக்கான கேள்வி இது?
நான் ஜெயந்தி மேடம்.
யாருக்கான கேள்விமா இது?
எங்கள் பையனுக்காக.
சரி, பையன் வந்து பையனோட பிறந்த தேதி சொல்லுங்க, மாதம் வருடம் சொல்லுங்க.
பையன் வந்து பிறந்த தேதி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி மூணு.
ரெண்டு அஞ்சாமா?
ஆ ஐந்து இரண்டாயிரத்தி மூணு.
ரெண்டு அஞ்சு வருடம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி மூணு.
ரெண்டாயிரத்தி மூணு. ஓகேம்மா. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ம் பத்து இருபத்தி நாலு காலை,
பத்து இருபத்தி நாலு காலையில. ராசி நட்சத்திரம் லக்னம்.
வெள்ளிக்கிழமை. பரணி நட்சத்திரம், மேஷ ராசி, மிதுன லக்னம்.
ஓகேம்மா, என்ன கேள்விமா?
மேடம், இவன் எப்படி படிப்பான், மேலே படிப்பானா?
கல்வி சார்ந்த கேள்வி.
அப்புறம் இவன் கல்வி சான்றிதழ் தான். இவன் வந்து கவர்மெண்ட் ஜாப் இருக்கா இல்லை எப்படின்னு தான் கேட்கணும் தான்.
ஓகே,
அம்மா வணக்கம்மா. எங்களோட அன்பு மகனுடைய ஜாதகத்தில் அவர் படிப்பில் ஒரு வேகம் தேவைப்படுது.
வணக்கம் சார்.
சில தடைகளை காட்டக்கூடிய ஜாதகமாக இது இருக்குது. அப்போ இந்த தடைகள் விலகணும், நல்ல கல்வி அவருக்கு அமையணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா புதன்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு வர சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் நெய் தீபம் ஏற்றணும், இரண்டு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு வரணும். அப்போ கல்வியில் எதிர்பார்க்கிற நல்ல முன்னேற்றங்கள் இவங்களுக்கு அடுத்த கட்டம் ஏற்பட துவங்கிடும். இது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமம் நம்ம நிகழ்ச்சியில் நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். அதோடைய பெருமைகளை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கோம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினந்தோறும் வீட்டில் ஒலிக்க விடுங்க. அதை இவங்க சொல் பாராயணம் பண்ணி சொல்லும் போது அதோடைய பலன் அற்புதமான பலன் கிடைக்குது. இவர் மிகச்சிறந்த அளவுக்கு முன்னேறி வருவார். தனியார் துறையில் ஒரு வேலை அமைந்து வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அமைந்து நல்லா சம்பாதிப்பார். யோகமான வாழ்க்கை உண்டுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. ஸோ இன்னைக்கு neram nalla neram நிகழ்ச்சியில் சார், குழந்தை பாக்கியம் பெறுறதுக்கும் இழந்த சொத்தை வந்து மீட்பதற்கும் மன அழுத்தத்திலேருந்து விடுபடுவதற்கும் எளிமையான பரிகாரமும் வழிபாடு முறைகளும் சொன்னீங்க. எளிமையான விஷயமா இருந்தது. இன்னைக்கு இந்த அரை மணி நேரம் நேர்கள் கேட்டு அவங்களுடைய jothidam சார்ந்த ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கும் பொறுமையா விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியில் உங்களை என்ன சொல்ல சொல்கிறோம், உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் இதை குறிப்பிடுங்க. உங்களுடைய பிறந்த நேரத்தை குறிப்பிடுங்கிறோம். பொதுவாக இந்த நிகழ்ச்சியை தொடர்பு கொள்கிற போது இந்த விவரங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ நம்ம இங்கே இதில் பரிகாரங்களை சுட்டி காட்டுகிறோம். இந்த பரிகாரங்களை நீங்கள் வந்து முறையாக செய்து பாருங்கள். அடிப்படையான விஷயங்களைத்தான் இந்த நிகழ்ச்சியில் உங்கள்கிட்ட நான் பேச முடியுமே தவிர உங்களுடைய ஜாதகங்களை முழுமையாக பேசுவதற்குரிய நேரம் எனக்கு கிடையாது. ஆகவே நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்க்கணும்னா எங்களை நேரிலோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை நீங்கள் பெற முடியும். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி வாங்கி எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொள்கிற போது எங்களுடைய அலுவலகம் வந்து எங்கேஜாக இருக்காங்க, அலைபேசி எங்கேஜாக இருக்குன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் எங்களை வந்து உங்களுடைய பெயரும் உங்களுடைய ஊ தற்போது வசிக்கக்கூடிய ஊரையும் குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வேணுங்க, எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொள்வார்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
நேர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.